மிகப்பெரிய நிலைச்சுவான்தார். நூற்று கணக்கில் வளமான விளைநிலங்கள் அவருக்கு இருந்தது. திண்டிவனத்துக்கு பக்கம் முழுவதுமே. அவ்வளவு பெரிய மனிதர். காந்தியிடம் மனதை பறிகொடுத்தார். வள்ளலாரை தன்னுடைய வழிபடு கடவுளாக ஏற்றுக்கொண்டார். அறம் வழுவிய வாழ்க்கை என்பதே ஓமந்தூராருக்கு கிடையாது. குழந்தைகள் எல்லாம் இவர்கள் பெயரையாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஊருக்கு நல்லது சொல்வேன் என்று ஆனந்த விகடனில் எழுதிய புகழ்பெற்ற தொடர் அது. இன்றைக்கு உலகம் முழுவதும் எங்கு சென்றாலும் தமிழர்கள் கையில் அந்த புத்தகம் இருக்கும். அதில் துறவு என்று ஒரு அதிகாரம் எழுதினேன், ஒரு அத்தியாயம். வாழ்வையே துறந்து விட்டு மக்கள் நலனுக்காக பாடுபட்டவர்கள் வரலாறு நான் எழுதுகிற பொழுது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை பற்றி எழுதினேன், குமாரசாமி ராஜாவை பற்றி எழுதினேன். ஆனால் அந்த பத்திரிகைக்காரர்களுக்கு யார் ஓமந்தூர் ராமசாமி, யார் குமாரசாமி ராஜா என்பது தெரியவில்லை.